வணக்கம். இந்திய ரயில்வே உலக அளவில் போட்டி போட்டு வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கின்றது. வல்லரசு நாடுகளிடம் இருக்கும் நவீன தொழில்நுட்பத்தை எல்லாம் இந்திய ரயில்வேயும் அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கின்றது. அந்த வரிசையில் இனி நாம் ஓட்டுநர் இல்லாத ரயில்களில் பயணிக்கப் போகின்றோம். அதாவது முழுமையாக கம்ப்யூட்டர்களின் கட்டுப்பாட்டிற்குள் இயங்கும் ரயில்களில் நமது பயணம் தொடரப் போகின்றது. அது பற்றி இந்த வீடியோவில் காண்போம். சென்னை பயணிகளின் சொர்க்கம் போன்று மெட்ரோ ரயில்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அதன் இரண்டாம் கட்ட திட்டம் 116 கிலோமீட்டர் தொலைவில் 3 வழித்தடங்களில் செயல்படுத்தப்படுகின்றது. அந்த வழித்தடங்களில் ஓட்டுநர்கள் இல்லாத ரயில்கள் ஓடப் போகின்றன. மொத்தம் 138 ரயில்கள் ஓட்டுநர்கள் இல்லாமல் ஓட தயாராகின்றன. இந்த நவீன ரயில்களில் 3 பெட்டிகள் மட்டுமே இடம்பெறும். ஓட்டுநர் இல்லாத ரயிலில் ஒரே நேரத்தில் 1000 பேர் வரை பயணிக்க முடியும். முழுவதும் ஏசி வசதி செய்யப்பட்டிருக்கும். பெண்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் தனித்தனி இடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கும். அவசரகால கதவுகளும் தீயை அணைக்கும் கருவிகளும் அதில் இடம்பெறுகின்றன. பயணத்தில் ஏற்படும் தடைகளை கண்டறியும் நவீன தொழில்நுட்பங்களையும் இந்த ரயிலில் அறிமுகப்படுத்துகிறார்கள். ஓட்டுநர் இல்லாத இந்த ரயில்கள் முழுமையாக கம்ப்யூட்டரின் கட்டுப்பாட்டிற்குள் இயங்கும். ஓட்டுநர்கள் இல்லாத 36 மெட்ரோ ரயில்களை தயாரிப்பதற்கான ஒப்பந்தத்தை அல்ஸ்டோம் டிரான்ஸ்போர்ட் இந்தியா என்ற நிறுவனத்திற்கு வழங்கியுள்ளனர். இந்த நிறுவனம் வடிவமைப்பு தொடர்புடைய ஆய்வுப் பணிகள் அனைத்தையும் முடித்துவிட்டு ஓட்டுநர் இல்லாத ரயில் பெட்டிகளை தயாரிக்க தொடங்கிவிட்டது. ஆந்திராவில் ஸ்ரீ சிட்டியில் இதற்கான பணிகளை சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குனர் சித்திக் தொடங்கி வைத்துள்ளார். வருகிற ஆகஸ்ட் மாதம் ஓட்டுநர் இல்லாத ரயில் தயாராகிவிடும். பின்பு அதனை பலகட்ட சோதனைகளுக்கு உட்படுத்துவார்கள். அடுத்து ரயில் வழித்தடங்களிலும் ஓடவிட்டு பலவிதமான சோதனைகளை மேற்கொள்ள இருக்கின்றார்கள். எல்லாம் நிறைவு பெற்ற பின்பு ஓட்டுநர் இல்லாத ரயில்களை பூந்தமல்லி பணிமனைக்கு அனுப்பி வைப்பார்கள். அதன் பின்பு அவை பொதுமக்களுக்கான சேவையை தொடங்கும். ஓட்டுநர் இல்லாத நவீன தொழில்நுட்ப ரயில்களில் பயணிப்பது சென்னை மக்களுக்கு புதிய அனுபவத்தை தரும் என்று மெட்ரோ ரயில்வே அதிகாரிகள் கூறுகின்றார்கள். அந்த ஜாலியான அனுபவத்தை பெற தயாராக இருப்போம். நன்றி, வணக்கம்.